மிகப்பெரிய போதை இருக்குது. ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன் குடிச்சிட்டா அதுதான் அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம் போட்டு சைட் டிஷ் அதுதான். மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனதும் அவர் தானே வச்சுங்களேன். இப்போ பாருங்க நடிக்கிறேன் பாருங்க, டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான் அப்படின்னு. ஓ எனக்கு ஏதாவது வச்சு வாயில குடிக்கணும் போல இருந்துச்சு. நடிப்பு அப்படின்னா என்னன்னு ஒரு எழவே தெரியலைங்க. இதான் இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்குது. ஆக்சுவலாக என்னுடைய என்னுடைய மனைவியினுடைய தந்தையார் அவர் அவர் அப்படியே அமைதியாக ஈவினிங் வந்து அப்படியே மெதுவாக குடிக்க ஆரம்பித்து கத்த ஆரம்பிப்பார் அப்படியே, அப்புறம் தூங்கிடுவார். அந்த ஈவினிங் முடியலை. நான் பார்த்து என்னடா அது நல்லா தானே இருக்கார், காலையில் நல்லா தான் இருக்கார், மாப்பிள்ளைலாம் பேசுகிறாரு, நைட்டானா அவங்க குடிச்சு. ஆனால் எந்த வச்சுக்க மாட்டேன், நான் நானா அவர் ஒரு பெரிய குடிக்கிறார் இல்லை, நான் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவாங்கனால கொஞ்சம் அவர் பயந்து அவர் அட்ஜஸ்ட் பண்ணல. அப்போ நான் பார்க்குறேன் இந்த சமூகத்தில் யார் யார் குடிக்காரன் இல்லை. நானும் நான் அதான் தான் சொல்கிறேன், நான் பெரிய குடிகாரன் தான். ஆனால் எனக்கு பெரிய ஹோப் இருக்குது, எனக்கு மிகப்பெரிய போதை அதை விட இருக்குது, அது சினிமா. மிகப்பெரிய போதை எனக்கு அது இருக்குது, அது வந்து குரசவா. மிகப்பெரிய போதை இருக்குது. ஒருத்தன் இருக்கான் பாரு, இளையராஜான்னு ஒருத்தன் குடிச்சிட்டா அதுதான் அதுதான் சைட் டிஷ் எனக்குலாம் போட்டு சைட் டிஷ் அதுதான். மனிதர்களை அதிகமாக குடிகாரன் ஆக்குனதும் அவர் தானே வச்சுங்களேன். ஏன்னா இனிஷியேஷன் அங்கே தான் நடக்கும். ஆக்சுவலி bottle Radha ஒரு காளி தான், ஒரு காளியாத்தா தான் அவன். காளியாத்தா உள்ளனால தான், உள்ளே போனனால தான் அவனுக்கு இந்த படத்தை எழுத முடிச்சு. அவன் ஈஸியாக அப்படியே வந்து ஒரு படத்தை எடுத்து நீளம் போனச்சுன்னா மச்சான் ஒரு ஆட்டம் ஆடிட்டு ஒரு அப்படி பண்ணா படம் நான் ஓடிடுமே. ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறான், நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுறேன், நம்ம அதுதான் நான் வந்திருக்கோம். அவங்க இன்னும் போகும்போது கையில் ரெண்டு பாட்டில் ரெண்டு வந்து ஊதுபத்தியெல்லாம் வச்சுட்டா உள்ளே போக போகிறோம். போனால் அப்படியே தான் எங்கள் அப்பா போனார், பார்த்தேன் அப்படியே வாய் ஆன் திறந்தே போனார். ஆக்சுவலாக அங்கேயும் மண் உள்ளே போயிடுச்சு. ஆ ரைட்டு, அங்கேயும் போகும்போது கத்துறான் எங்கள் அப்பா. நண்பர்களே, சினிமா ரொம்ப ரொம்ப அவசியம். இது ஏன் சொல்ல வரேன்னா, இதை வந்து ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட். இப்போ வந்து சோமசுந்தரத்தை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து ஆக்டிங் பற்றி பயங்கரமாக பேசுவோம். அப்பா என்ன நடிச்சிட்டாருப்பா என்ன. இந்த படத்தை ஏன் தெரியுமா பார்க்கணும்? ஒரு ஒர்க் ஆஃப் ஆர்ட்டை நீங்கள் பார்க்கணும். எப்படி ஒரு நடி ஒரு நடிகன் சோமசுந்தரை பற்றி எனக்கு தெரியும், ரொம்ப மிதமான மனிதர். அதாவது காணாம காணாமல் போயிடும். ஒரு படம் நடிப்பார், அப்படியே திருவண்ணாமலை போய் காணாம போயிட்டார். அந்த எந்த பக்கம் போகிறாருன்னே தெரியல, இருக்கிறாருன்னு தெரியல. அவ்வளவு அசூசியாக ஃபீல் பண்ணுறாரு சமூகத்தில் தான் ஒரு செலிபிரிட்டின்னு காட்டிக்கிறது. அவன் தான் மிகப்பெரிய செலிபிரிட்டி.
ஒரு வாழும் கலைஞன், ஒரு நெஜ கலைஞன், நெஜ கலைஞன். அவன் போய் தன்னை அழிச்சுக்கிறான். இதை முடிச்சுட்டு அவன் அழிச்சுக்கிறான். இந்த படத்தில் நிறையா ஸ்டான்லி சார் ஸ்கூலில் முதல் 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 கிளாஸ் எப்படி நம்ம எடுப்பாங்க, ஒரு கிளாஸை கையில் கொடுத்து குடிகாரன் மாதிரி நடிப்பாங்க. இப்போ நம்ம ஊரில் உடனே நம்ம நம்ம இப்போ நம்ம இன்டர் இன்ஸ்டாகிராமில் நம்ம எல்லாருமே ஆக்டர். இப்போ அதாவது இப்போ பிறந்தவங்க எல்லாருமே ஆக்ட் பண்ணி ஆகணும் ஒரு படத்தில். இப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும், ஷார்ட் ஃபிலிம் எடுத்தால் தான் கட்ட வேகன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லோரும் நடித்தா தான் கட்ட வேகம் ஆயிடுச்சு. இந்த சமூகத்தில் வந்து நடிப்பு அப்படின்றது அவ்வளோ எளிது. கண்ணாடி முன்னாடி தான் அழுது பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, பக்கத்தில் அம்மா சொன்னாங்க, டேய் நீ என்ன நடிக்கிறடா. என் எங்கள் என் தெரிஞ்ச ஒரு ரெண்டு நண் நண்பர்கள், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அறிவானவங்க. ஹஸ்பண்ட் வந்து பெரிய இன்ஜினியரு, அம்மா வந்து அவங்களும் இன்ஜினியரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க பையன் சின்ன பையன், சார் இந்த பையன் நல்லா நடிக்கிறான் சார். நாங்கள் ஏன் மேடம் நடிக்கணும், சும்மா இருக்கும்போது ஏன் நடிக்கணும், ஏதாவது கேரக்டர் கொடுத்தா தான் நடிக்கணும், சும்மா இருக்கும்போது ஏன் நடிக்கணும்? அவங்க சொல்கிறாங்க எப்படி ப்ராக்டிஸ். இப்போ பாருங்க நடிக்கிறேன் பாருங்க, டேய் தம்பி அழுகுனோடனே அவன் அழுது கட்டுறான் அப்படின்னு. ஓ எனக்கு ஏதாவது வச்சு வாயில் பிடிக்கணும் போல இருந்துச்சு. இல்லை சமூகம் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது இன்ஸ்டாகிராமை திறந்தா நடிக்கிறான். ஏ ஏ ஓ என்ன புரியலையா? ஒரு ஆர்டிஸ்ட் பாருங்க, அவனை அந்த படம் இதுக்காகவே பாருங்க. ஏன் அந்த அந்த பாப்பாவையும் சோமசுந்தரத்தையும் பார்க்கணும்? அஞ்சனால அவங்க பேர். ஏன் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா, சோமசுந்தரத்தை ஒரு சீனில் குடிச்சிட்டு தண்ணியில் கிடக்கிறாரு. ஒரு நண்பன் வந்து தூக்குறான். அவர் ஏழு அந்த கேமரா மேலே இருந்து டாப் ஆங்கிளில் கொஞ்சம் ஒரு த்ரீ அப்படி த்ரீ ஃபோர்த்தில் இருக்குது. அவர் அப்படி திரும்பி பார்க்குறாரு. எனக்கு நெஞ்சே வெடித்து போல இருந்துச்சு. இருபத்தி ஏழு வருஷம் சினிமாவை ஒத்து பார்த்துக்கிருக்கேன், மிகச்சிறந்த நடிகர்களோடு நடிச்சுக்கிருக்கேன். என்னுடைய ட்ரெயினில் மிகச்சிறந்த நடிப்பை வந்து என் தம்பி வந்து விஜய் சேதுபதி போ கொடுத்துருக்கான். நான் அந்த சோமசுந்தரனுடைய அந்த அவன் அவன் திரும்பி அந்த உலகத்தை பார்க்குறான், இடதுபுறம் திரும்பி. அதை டேரக்டர் சொல்லி கொடுக்கவே முடியாது. There is a territory where director cannot enter. Only an actor with extraordinary sensibility, with a zero ego, he performs. நண்பர்களே, அந்த ஒரு ஷாட்டுக்கு நீங்கள் கொடுக்குற நூற்றம்பது ரூபா ஈக்குவல் ஆகிடும். அந்த ஒரு ஷாட்டு. உடனே ஒரு குரூப்பு போய் எழுதும், என்ன அப்படி நாங்களும் தான் பார்த்தோம், இப்படி திரும்பினார் அவ்வளோதானே. எழுதுங்க நண்பர்களே, எழுதுங்க.
நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம தான் தராசு வச்சுருக்கோமே. மிஷ்கின் ஒன்று சொல்லிட்டு அவங்க கல் இந்த பக்கம் வச்சிரு, அப்படி தூக்கிடு சொல்லு, அதுக்கு தான் பண்ணுறேன். இருபத்தஞ்சு வருஷம் என்னை திட்டி திட்டி இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு இவனுக்கு ரசி ரசிகர் மன்றம் ஆயிடுவாங்க நீங்கள். அது நடக்கும், கண்டினியூஸாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் இப்போ இங்கே இருக்க ஜெனரேஷன், நியூ ஜெனரேஷன் என்ன பார்க்குறாங்கன்னா, நடிப்பு அப்படின்னா என்னன்னு ஒரு எழவே தெரியலைங்க. இதான் இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்குது. ஆக்சுவலாக ஒரு மனிதன் எங்கே நடிக்கிறான் அப்படின்னா கடுமையான பொய்யை சொல்லும் போது நடிக்கிறான். எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து பத்து பைசா திருடுறேன் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல். எங்கள் அம்மா வந்து அப்படியே பாத்ரூம்குள்ளே போகும்போது அப்படி நீளமான அப்படி போயிட்டு போவாங்க அந்த பாத்ரூமில். அப்போ நான் வெயிட் பண்ணுவேன். அந்த டேபிளில் அந்த செம்பு இருக்கும், ஒரு வெள்ளியில் செம்பு இருக்கும். நான் அம்மா உள்ளே போகிறோன்னே கையை விட்டு அப்படி எடுப்பேன். அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். பட்ட பட்ட பட்டன்னு இருக்கும். எடுத்து இருபது நாள் சக்ஸஸ் ஆக்சுவலி. இருபத்தொரு நாள் போனவன் வெளியே வந்துட்டான். அப்படியே போனால் அப்படியே கையை விட்டு கீழே உளுந்து கீழே அடி ஒன்று பாரு, அப்படியே நிற்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு தெரியல, என்னடா பண்ண அப்படின்னாங்க. அப்படி அப்படின்னு நடிப்பு, ஒரு நடிப்பு எவ்வளோ கஷ்டம் பாருங்க. அப்போ நான் வந்து எங்கள் அம்மாட்ட நடிக்கிறேன். ஆ இல்லைம்மா நான் திருடவே இல்லைம்மான்ட்டேன். எங்கள் அம்மா கண்டுபிடிச்சி, எங்கள் அம்மாவுக்கு தெரியல ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன், நான் திருடவே இல்லைன்ட்டேன். எங்கள் அம்மா நான் திருடவே இல்லைம்மா அப்படின்ட்டேன். வந்து என்ன பண்ணாங்க, ஒரு தீக்குச்சி எடுத்து பற்ற வச்சு இங்கே பற்ற பற்ற வச்சு ஃபூ அழிச்சு இப்படி தொட்டாங்க. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்ததுனால தான் நீ நல்ல நடிகன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நடிகன் அப்படின்றவன் வாழ்நாள் முழுவதும் அவன் ஒரு தியேட்டர் பேக்ட்ராஃபில் அதுக்கு பின்னாடி வந்து முத்துசாமி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கலைஞன் இருக்கான். முத்துசாமி வந்து ஒரு மிகச்சிறந்த சிறுகதைகள் எழுதியிருக்காரு. ஒரு வாழ்ந்த ஒரு பெரிய ஸ்டா ஒரு இந்தியாவினுடைய ஸ்டான்லி ஸ்டாவிஸ்கி அவர். அப்போ அங்கே இருந்து அவன் நுட்பத்தை நுட்பத்தை பார்த்து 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 வந்திருக்கான். அப்போ அவன் ஒரு டெக்ஸ்ட் புக் சமூகத்துக்கு. ஒரு மனிதன் எப்படி நடிக்கிறான்றதை எப்படி பார்த்துக்கணும்னு.